ராமராமா. நவம்பர் பதினேழு சோமவாசரஹ திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி ஆரம்பமே கார்த்திகை சோமவாரம். கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதி காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. சித்ரா நட்சத்திரம், பிரீத்தி யோகா, தைத்திலகரணம். இன்னைக்கு மகாபிரதோஷம், சோமப்பிரதோஷம், முடவன் முழுக்கு. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை.
கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருப்பதை பற்றி கூறவும்.
கார்த்திகை மாசம் வந்துட்டாலே ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு உற்சாகம். கார்த்திகை மார்கழி ரெண்டு மாசம் விரதம் இருந்து கார்த்திகை ஒன்னாம் தேதி அன்னைக்கு துளசி மாலையை முறைப்படி அணிந்து கொண்டு இரண்டு மாத காலங்கள் பிரம்மச்சரியத்தை கடுமையாக பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிச்சு ரெண்டு வேளை குளித்து ரெண்டு வேளை ஐயப்பனுக்கு பூஜை பண்ணி சரணங்கள் சொல்லி நமஸ்காரம் பண்ணி ரொம்ப சுத்தமான வஸ்திரத்தை அணிந்து கொண்டு உணவு வகைகள்லாம் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டு மாம்சாதி உணவுகள்லாம் விலக்கி இப்படி கடுமையான விரதம் இருந்து சந்தோஷமாக பஜனைகள் செய்து ஐயப்ப பஜனைகள்லாம் செய்து பூஜைகள் பதினெட்டு படி பூஜையெல்லாம் செய்து இந்த மாதிரி ரெண்டு மாசம் பாரதம் முழுவதும் அப்படி உற்சாகமா இருக்கும். எங்க பார்த்தாலும் ஐயப்ப பக்தர்களுடைய ஆரவாரம். ஐயப்பன்கிறவர் சாஸ்தா அப்படின்னு பேர் அவருக்கு. பரமேஸ்வரனுக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் அவதரித்ததான தெய்வம் ஐயப்பன்னு சொல்லக்கூடிய சாஸ்தா. பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹா அப்படின்னு அனைத்து உலகத்தையும் காப்பவர், ரட்சிப்பவர், தீய சக்திகளை எல்லாத்தையும் ஒட்ட விரட்டி ஓட ஓட விரட்டி நல்லோர்களை காப்பாற்றுபவர் ஐயன் ஐயப்பன் சாஸ்தா. சாசனாத் திராயதே இது சாஸ்தா அப்படின்னு, சாசனம் அப்படின்னா கட்டளை, இதுவே என் சாசனம் அப்படின்னு சொல்றாளே கட்டளைன்னு பேரு. கட்டளை போட்டு நல்வழிப்படுத்துதல், அதுக்குதானே சாஸ்திரம்னு பேரு. நம்மளுக்கு ரூல்ஸை கிரியேட் பண்ணி அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண வச்சு அதன் மூலமாக நம்மளுக்கு சகல க்ஷேமத்தையும் உயர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் சாஸ்திரம்னு பேரு. அந்த சாஸ்திரத்தையே கூறியவர் சாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடியதான ஐயப்பன் பரமேஸ்வரன் அப்படின்னு பரமே மகாதேவனை சொல்றோமே, பரமேஸ்வரனை நாராயணனை சொல்றோமே, அப்படி இரண்டு பேருக்கும் புத்திரனாக அவதரித்த ஒரு தெய்வம், கண்கண்ட தெய்வம் ஐயப்பன். அவனை குறித்து விரதங்கள் முறைப்படி இருந்து சபரிகிரீஷன்னு சபரிமலையில சபரிகிரியில இருக்கக்கூடிய ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணி ஜோதியை தரிசனம் பண்ணி அப்படி பகவானுடைய அனுகிரகத்தை எல்லாரும் அடையணும். இன்றைய தினம் கார்த்திகை ஒண்ணு மாலையை அணிந்துண்டு, இன்னும் முடியாதவர்கள் எப்போ முடிஞ்சதோ விரைவில் மாலையை போட்டுண்டு, அதாவது இந்த மாலை அணிவது அப்படிங்கிறது விரதத்தை நாம் அனுசரிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்னம், ஒரு அடையாளம். அப்படி இருந்தாதான் நம்மளுக்கு அந்த பயபக்தி இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த சின்னத்தோட இருந்துண்டு விரதங்களை ஆச்சரித்து ஐயப்பனுடைய தரிசனத்தை அடைந்து எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். ராமராம்.